நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தை பற்றி வலைப்பேச்சில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தாங்க. என்னடா வலைப்பேச்சிலேயே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா, அப்போ படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஹிட் தான் அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏற்கனவே வேட்டையன் படத்தோட இன்சைட் ரிப்போர்ட்டாக வந்து ரொம்பவே பாசிட்டிவான விஷயங்கள் தான் வந்துட்டுருக்கு. படம் வந்து பட்டாசாக இருக்குது அப்படின்னு தான் எல்லோரும் பேசிக்கிறாங்க. தலைவர் கூட இந்த படத்தை பார்த்துட்டு செம ஹாப்பியாக இருக்காராம். இப்போது வலைபேச்சில் வேட்டையன் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படம் வர்றதுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்களுக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதாவது கடந்த ரெண்டரை மாதத்தில் பார்த்திங்கன்னா மூணு என்கவுண்டர் நடந்திருக்கு. இந்த படமும் என்கவுண்டர் பற்றிய படம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், இந்த படம் நெருங்க நெருங்க நாட்டில் நடக்கிற பல பிரச்சனைகள்லாம் படத்தோட அப்படியே கனெக்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது பாருங்க.
ம். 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 ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டரை மாதத்தில் மூணு என்கவுண்டரு.
ஆமாங்க.
முதல் இருபது நிமிஷம் அப்படி சும்மா பரபரப்பாக இருக்காமா, செம்ம மாசாக இருக்கான். அதுக்கப்புறமா அப்படியே என்கவுண்டருக்குள்ளே கதையை கொண்டு போகிறாங்களாம். அப்போவும் வேகம் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே பயணிக்கிறாங்களாம்.
அந்த படத்துலேயே வந்து ஆரம்பத்தில் ஒரு இருபது நிமிஷம் அப்படி பரபரன்னு இருக்குமா, ஓப்பனிங்கை
ஆ.
மாசான சீன்கள். ஆஹா!
மாசான சீனா
ஓகே.
ஓ!
என்கவுண்டருக்கு உள்ளே புந்துருது கதை,
ஆ.
ஓகே.
அப்படியே வேகம்தாங்கிறாங்க.
இந்த படத்தோட டீசர் வெளியானதுலேருந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பிருச்சு. தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸை வாங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டியே நிலவுது.
ஒரு டீசர் வந்ததுல,
ஆமா.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்து மேல ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்.
ஆ.
முக்கியமா இந்த தமிழ்நாடு தியேட்டரிகளை வாங்குவதற்கு ஒரு பெரிய போட்டியே நடக்குதாம்.
லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படின்னாலே ரிஜென்ட்டை கொடுத்து அதுக்கப்புறமா அவங்க வந்து வசூல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு வந்து அவங்க நேரடியாகவே வசூல் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு போட்டி நிலவுது. அதுலேயும் குறிப்பாக அந்த ஃபைவ் ஸ்டார் சித்திக் வந்து இந்த படத்தை வாங்குறதுக்கு கடும் போட்டி போடுறாராம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து கோட் பண்ணியிருக்காராம். அது பற்றிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
அது இந்த ஃபைவ் ஸ்டார் செந்தில் அவர் தானே இப்போ ஒரு முக்கிய விநியோகஸ்தராக இருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு கோட் பண்ணியிருக்காராம்.
ம் ம் ம்.
மொத்தத்தில் வேட்டையன் படத்துக்கு ரொம்பவே பாசிட்டிவான செய்திகள் தான் கிடச்சிட்ருக்கு அப்படின்னு வலைப்பேச்சில் பேசியிருந்தாங்க. வலைப்பேச்சு குரூப் வந்து எப்போதும் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குரூப்லேயே தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த வேட்டையன் படத்துக்கு வந்து இவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக படம் தாறுமாறாக இருக்க போகுது. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் கொண்டாட்டத்துக்கு தயாராகுங்க.